வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலுவையில் உள்ள ஓய்வூதிய விண்ணப்பங்களை பதிவேற்ற முதலாளிகளுக்கு EPFO காலக்கெடுவை நீட்டித்துள்ளது. விவரங்களை இங்கே சரிபார்க்கவும் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். EPFO ஓய்வூதியம் அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெறுவதற்காக நிலுவையில் உள்ள மூணு புள்ளி ஒன்று லட்சம் விண்ணப்பங்கள் தொடர்பான ஊதிய விவரங்கள் போன்றவற்றை பதிவேற்றம் செய்வதற்கான காலக்கெடுவை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டித்துள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின்படி தேவையான சமர்ப்பிப்புகளை முடிக்க கூடுதல் அவகாசம் தேவை என்று முதலாளிகள் மற்றும் அவர்களது சங்கங்கள் பலமுறை கோரிக்கை விடுத்ததை அடுத்து இந்த நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. பல நீட்டிப்புகள் இருந்த போதிலும் த்ரீ பாயிண்ட் ஒன் லட்சத்திற்கு அதிகமான விருப்பத் தேர்வுகள் அல்லது கூட்டு விருப்பங்களை சரிபார்ப்பதற்கான விண்ணப்பங்கள் இன்னும் முதலாளிகளிடம் நிலுவையில் இருப்பது கவனிக்கப்படுகிறது. தேவையான ஊதிய தரவை பதிவேற்றுவதில் முதலாளிகள் சவால்களை எதிர்கொண்டுள்ளனர். மேலும் காலக்கெடுவை நீட்டிக்க கூடுதல் பிரதிநிதித்துவங்களை தூண்டுகிறது. எனவே நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களை செயல்படுத்தி பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பத்தொன்று வரை முதலாளிகளுக்கு இறுதி வாய்ப்பு வழங்கப்படுவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களுக்கான காலக்கெடு நீட்டிப்புக்கு கூடுதலாக கூடுதல் தகவல் கோரப்பட்ட நாலு புள்ளி அறுபத்தாறு லட்சத்திற்கு அதிகமான வழக்குகளில் புதுப்பிகள் புதுப்பிப்புகள் அல்லது தெளிவுபடுத்தல்கள் வழங்குமாறு முதலாளிகளை EPFO கேட்டுக்கொண்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணங்க செயல்முறை சுமூகமாக முடிக்கப்படுவதை உறுதி செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்துக்குள் முதலாளிகள் பதிலளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நீட்டிப்பு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் கீழ் அவர்களது கடமைகளை நிறைவேற்றி ஓய்வூதிய சரிபார்ப்புக்கான நிலுவையில் உள்ள அனைத்து விண்ணப்பங்களும் செயலாக்கப்பட்டு பதிவேற்றப்படுவதை உறுதி செய்வதற்கான இறுதி வாய்ப்பை முதலாளிகளுக்கு வழங்குகிறது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.